Praise the Lord brothers and sisters. இன்றைய நாள் இனிதாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிற வசனம் என்னன்னா மார்க்கு 4:40. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். அதாவது இந்த வசனம் என்ன சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏசு கிறிஸ்து படகுல சீஷர்களோட பயணம் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் அவர் தலையணை வச்சு தூங்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் காற்றும் கடலும் வரும்போது இவங்க அதெல்லாம் பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. என்ன இப்படி காற்று இப்படி அடிக்குது, புயல் இப்படி அடிக்குதே, அலைகள் படகை மோதுது. அவங்க ரொம்ப பயந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து, நாங்கள் மடிகிறது உங்கள் கண்ணுக்கு கவலை இல்லை, உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு புலம்புறாங்க. அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து எந்திரிச்சு காற்றும் கடலையும் அதட்டினார். அது அமைதலாயிற்று. ஸோ அந்த நேரத்தில் ஆண்டவர் கேட்குறாரு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கர்த்தர் உங்களை பார்த்தும் இந்த கேள்வி தான் கேட்குறாரு, ஏன் பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? நமக்கு அநேக சூழ்நிலைகள் ஏற்படுது. நம்ம இந்த விஷயத்துல நம்பலாமா, கடவுளை சந்தேகப்படுற நேரங்களே நிறைய இருக்குது. கரெக்டாக நம்ம வாழ்க்கையில் இது செய்ய முடியுமா, நடக்குமா, ஆகுமா அப்படின்ட்டு நம்ம நிறைய விஷயங்களை யோசிப்போம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிற காரியம் என்னென்னா, பயப்படாதீங்க. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் வல்லமை உள்ளவர், அவர் காற்றையும் கடலையும் அதட்டினவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர். அவர் சொல் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு தேவனை நம்ம வணங்கிட்டு நம்ம பயந்து அவரை நம்ம கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த காரியங்கள்லேருந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணணும். நம்ம பயப்படுறதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும். நிறைய காரியங்களை, நிறைய பர்சன்ஸை அவாய்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. பட் ஸ்டில் அந்த இடத்துல நீங்கள் காட் கேட்குற ஒரு விஷயம், உங்கள் பயத்தை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பயப்படுற சூழ்நிலையில் நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்க அப்படின்னா துதித்து பாடுங்க. அவரை துதித்து பாடும் பொழுது உங்கள் பயங்கள் யாவும் நீங்கி போகும். வேதத்தை எடுத்து வாசிங்க. பைபிள் அநேக இடங்கள்ல பயப்படாதே பயப்படாதேன்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொன்னது என்னன்னா, 365 வாட்டி பயப்படாதிருங்கள் பயப்படாதிருங்கள் பயப்படாதே அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருக்கு. அதாவது வருஷத்துல நமக்கு 365 நாட்கள், அப்படியே அந்த 365 வாட்டி பைபிளில் பயப்படாதிருங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஆண்டவர் நமக்கு செய்வாருன்றது எவ்வளவு நிச்சயமான ஒரு விஷயமா இருக்கு.
அவர் நம்மளை விட மாட்டார். இவ்வளோ நாள் நடத்தினவர், இவ்வளவு நாள் நம்மளுக்கு செய்தவர், நம்மளை அவர் விசுவாசிக்கிறோன்னா சும்மா கிடையாதுல்ல. அவர் நமக்கு ஏராளமான நன்மைகள் செய்திருக்கிறார், ஏராளமான அதிசயங்களை செய்திருக்கிறார். அப்போ சும்மா நம்பலை, நம்ம அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்கும் பொழுது காரியங்களை வாய்க்க பண்ணுவார். பிசாசு உங்களுக்கு சந்தேகத்தை உருவாக்கலாம், பயத்தை உருவாக்கலாம், உங்களை தைரியம் இல்லாமல் ஆக்கலாம். ஆண்டவர் என்ன செய்வார், இவ்வளோ சூழ்நிலை இவ்வளோ மோசமாயிடுச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். லாசரு மரித்து 4 நாள் ஆனாலும் என் தேவனால அவனை மீண்டு கொண்டு வர முடியும், அவனுக்கு உயிரை திருப்பி கொடுக்க முடியும். அவர் வல்லவராக இருக்கிறார். என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. நீங்க அதை அறிந்திருக்க வேண்டும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் அதை அறிந்திருக்கணும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு காலமும் தடைப்படாது. அதனால பயப்படாதீங்க. ஆண்டு இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதை தாண்டி உங்களை கேள்வி கேட்கிறாரு. ஏன் பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று அப்படின்னு சொல்லி. விசுவாசிங்க, விசுவாசிங்க. உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னா விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் அவர் தான். அவர்கிட்ட போயிட்டு ஆண்டவரே எனக்கு விசுவாசிக்க உதவி செய்யுங்க அப்படின்னு கேளுங்க. கர்த்தர் அதுக்கு பலன் தருவார். விசுவாசிக்க உங்களுக்கு ஒரு பலன் தருவார். அப்படி செய்ய அவரால் கூடும். அப்படியாய் என் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வசனத்தை நீங்க ஆமேன் என்று சொல்லி சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இப்பொழுதும் கூட அப்பா இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறீங்க. அப்பா, ஏன் பயப்பட்டீங்க, ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிட்டுன்னு எங்களை கேட்கிறீங்க தகப்பனே. அப்பா, அப்படியா இருந்த நாட்களுக்காக நாங்கள் வருந்துகிறோம். அப்பா, நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே. ஒரு விசையாய் மன்னிப்பீராக. எங்களை அந்த நேரங்கள்ல அவிசுவாசம் உண்டாக்குன பிசாச அப்பா நீங்க மிதித்து இப்பொழுது எங்களுக்கு இங்க விசுவாசத்தை கொடுத்திருக்கிறீங்களே, அதற்காக நன்றி. விசுவாசத்தை தொடக்கிறவரும் முடிக்கிறவரும் நீங்க தானப்பா. விசுவாசத்தை இன்னைக்கு தொடக்கிருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்படியாய் என் தேவன் நீர் எவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறீங்க, எவ்வளவு அப்பா எவ்வளவா எங்க மீது அன்பு கூறுகிறீங்க, அதற்காக நன்றி. பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதேன்னு சொன்னீங்களேப்பா, நாங்க பயப்பட மாட்டோம். எனக்காக நீர் யாவையும் செய்து முடிப்பீங்க, எனக்காக நீங்க யாவையும் செய்து முடிப்பீங்க தகப்பனே. அப்படியாய் அப்பா இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அந்த காரியத்தை நீங்க செய்து முடியுங்க. அந்த காரியத்தை நீ நேர்த்தியாய் செய்து கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. நீரே அவர்களோடு கூட இருங்க அப்பா. யாரெல்லாம் இதை கேட்கிறாங்களோ அவர்களுக்கு இருக்கிற அவிசுவாசங்களை இயேசுவின் நாமத்தில் நீக்கி போடுவீராக தகப்பனே. அப்படியா என் தேவன் நீரே அவர்களோடு இருந்து அப்பா வழி நடத்துங்கப்பா.
யார் யார் வாழ்க்கையில பிசாசு அவிசுவாசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறானோ, இயேசுவின் நாமத்துல கடிந்து கொண்டு கட்டி ஜெபிக்கிறேன். அந்த காரியங்களை நீக்கி போடுங்கப்பா. அவன் அவிசுவாசத்தை ஏற்படுத்தக்கூடாது, அவிசுவாசத்தை ஏற்படுத்தக்கூடாது தகப்பனே. அப்படியா என் தேவன் நீரே பாதுகாத்து கொள்வீராக. அந்த ஆத்துமாக்களை பாதுகாத்து கொள்ளுங்க. நீங்க கொடுத்திருக்கிறீங்க, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, சும்மா சொல்ல மாட்டீங்கப்பா. நீங்க ஏதோ ஒரு காரியம் செய்ய போகிறீங்க, ஏதோ ஒரு காரியம் செய்ய போறீங்கப்பா. அதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்க பயப்படாதேன்னு சொல்லியிருக்கிறீங்க, தைரியமா இருன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிருக்குன்னு நீங்க கேட்டிருக்கிறீங்கன்னா, அப்ப ஏதோ ஒரு காரியம் நீங்க செய்ய போறீங்க. அதை நீங்க செய்கிறதற்காக தான் எங்களை நீங்க கேள்வி கேட்குறீங்கப்பா. நாங்கள் அந்த கேள்விக்கு அப்பா அந்த திரும்பி நீங்க அந்த கேள்வி எங்களை கேட்காதபடி நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. அப்படியாய் என் தேவன் நீங்க செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது கூட இந்த வார்த்தை நாங்கள் சுதந்திரத்துக்குள்ள கிருபை தாங்கப்பா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க அப்பா. இன்றைய நாளில் அப்பா வேலை செய்கிறவர்கள், ஸ்கூலுக்கு போங்க, காலேஜுக்கு போகிறவங்க அப்பா, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. என் தேவன் நீரை ஏற்று வழிநடத்துவீராக அப்பா. இப்பொழுதும் கூட இந்த ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிற யாருக்காவது பலவீனங்கள் இருந்தா இயேசுவின் நாமத்தில் அந்த பலவீனங்கள் முற்றிலுமாய் பலனாய் மாறட்டும். சுகவீனங்கள் முற்றிலுமாய் சுகமாய் மாறட்டும் அப்பா. என் தழும்புகளாலே குணமாவீர்கள் என்று சொன்னீங்களே தகப்பனே, அப்படியாய் அப்பா உங்க தழும்புகளாலே அந்த பிள்ளைகளை குணமாக்குங்க. போகும்போது வரும்போதும் சமூகம் முன்னும் பின்னும் செல்லட்டும். அப்படியே ஒரு பெரிய பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. என் தேவன் நீரே அவர்களோடு கூட இருந்து அப்பா இன்றைய நாளை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். கர்த்தர் உங்களுக்கு இன்றைய நாள் ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். ஆமீன். சமாதானம் உண்டாவதாக. God bless you.